ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் எப்படி ரொம்ப ஈஸியாக டேஸ்டியான mutton வறுவல் மசாலா மதுரை ஸ்டைல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஹாஃப் கேஜி அளவுக்கு ஆட்டுக்கறி எடுத்துக்கேங்க. நான் எலும்பு இல்லாத கறியாக எடுத்துக்கேன். நீங்கள் எலும்புள்ள கறி கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொழுப்பு இதெல்லாம் போட்டு எடுத்துக்கேன். நல்லா ருசியாக இருக்கும். நான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கறியை வந்து ஒரு குக்கரில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதோட என்னென்ன சேர்க்கலான்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸியான மெத்தட். ரெண்டு பெரிய வெங்காயம் இது மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரே ஒரு தக்காளி பழம், பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி, சின்ன தக்காளினா ரெண்டு எடுத்துக்கோங்க, அதையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். இதோட பச்சை மிளகாய் மூணு, கொஞ்சமாக புதினா இலை, மல்லி இலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு போடுறோமோ அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்கும். மிளகாய் தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன், உங்கள் காரத்தக்கன சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கறி நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி அடுப்பில் வச்சுருங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து நல்லா கறி வேகிற வரைக்கும் விசில் வச்சுக்கோங்க, சாஃப்டாகிற வரைக்கும். நான் வந்து ஒரு ஆறு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். விசில் வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை. அது பொரிஞ்சோன்னே நம்ம ஏற்கனவே விசில் வந்து இறக்கி வச்சுருக்க கறியில் வந்து அந்த ஜூஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாறு, அதை மட்டும் சட்டியில் வந்து சாறை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கறி தனியாக இருக்கட்டும். இந்த சாறு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு அது நல்லா கொதிக்கட்டும். நம்ம கறி எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா பஞ்சு கணக்காக வந்திருக்கு. இந்த பக்குவத்தில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விசில் விட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா பஞ்சு கணக்கில் வந்துடும் கறி. இப்போ இது நல்லா கொதிக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கறியை வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அவிச்சு வச்சிருக்க கறியை இந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்தக்குன மிளகு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மீடியமான காரத்தில் தாங்க சேர்க்குறேன். நம்மளுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக வறுவல் மசாலா மாதிரி வரணும். அதனால் இன்னும் கொஞ்சம் கட்டியாகட்டும். இப்படி நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் போட்டு வச்சுட்டிங்கன்னா இது மாதிரி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா அழகாக நம்மளுக்கு வந்து நல்ல க கூட்டு கணக்காக வந்துடுங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து கறி வறுவல் வந்து ரெடி ஆச்சு. இது வந்து ரைஸ்க்கு, சப்பாத்தி, ரொட்டி, இது மாதிரி டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே இது பண்ணிக்கலாம். நல்லா பஞ்சு கணக்காக சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும், இல்லை கொஞ்சம் தேங்காய் பாலாக எடுத்து விட்டிங்கன்னா அதுவும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.